வீடியோக்குள்ள வந்துட்டீங்களா? இது என்ன வீடியோ, இந்த வீடியோல என்ன சொல்ல போறேன்னு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. நம்ம எல்லாருக்குமே ஓனா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனா என்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியாது. அதுவும் நம்ம ஸ்டார்ட் பண்ற பிசினஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா தேவைப்படுமா? அந்த பிசினஸை எங்க ஸ்டார்ட் பண்றது, எப்படி ஸ்டார்ட் பண்றது, லாபம் கிடைக்குமா, நஷ்டம் எதுவும் வந்துடாதுல, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். இதனாலேயே ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னாலே நிறைய பேருக்கு பல குழப்பங்கள் வரும். சோ இதே மாதிரி கொஸ்டின்ஸ் உங்ககிட்டயும் இருந்தா அதை தூக்கி போட்டுடுங்க. ஏன்னா நம்ம சேனல்ல டெய்லியும் future business ideas, small business ideas and trending business ideas இந்த மாதிரி பிசினஸ் ரிலேட்டடான வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ நீங்க இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் அண்ட் இனிமே போட போற வீடியோஸ் பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி, எல்லாம் சொல்லிட்டீங்க, அது என்ன பிசினஸ்ன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஸோ நான் ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வரேன்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
நம்ம இன்னைக்கு T-shirt printing business ideas பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த பிசினஸ் எப்படி ஸ்டார்ட் பண்றது, எங்க ஸ்டார்ட் பண்றது, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இதுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ்லாம் எங்க வாங்குறது, இது மூலமா ப்ராஃபிட் எவ்வளவு கிடைக்கும், இந்த மாதிரி T-shirt printing business பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீட்ல இருந்து ஒரு இடத்துக்கு போகும்போது நிறைய பேரை பார்ப்போம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்க இப்போ நூறு பேரை பாக்குறீங்க அப்படின்னா அதுல எயிட்டி பர்சன்டேஜ் பேர் டிஷர்ட் தான் போட்டிருப்பாங்க. ஸோ இப்ப இருக்க காலகட்டத்துல டிஷர்ட்டுக்கு அதிக டிமாண்ட் இருக்குன்னே சொல்லலாம். குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் பாய்ஸ் கேர்ள்ஸ்னு எல்லாருமே டிஷர்ட் யூஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. அதுவும் அவங்க யூஸ் பண்ற டிஷர்ட் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அதுல images, actors photos, trending words, drawings இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணிருக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி பிரிண்டிங் பண்ண டிஷர்ட் தான் எல்லாருமே யூஸ் பண்றாங்க. ஸோ நீங்க இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா எக்கச்சக்கமா சம்பாதிக்கலாம். அதுவும் இந்த பிசினஸ்க்கு இருக்கிற டிமாண்ட் வேற லெவலுங்க. சரி வாங்க, இதுக்கு என்னென்ன ரா மெட்டீரியல்ஸ்லாம் தேவை அப்படின்னு பார்ப்போம். இந்த டிஷர்ட் பிரிண்டிங் பிசினஸ் பண்றதுக்கு பிரிண்டிங் மிஷின் வாங்கணும். இந்த மிஷின் த்ரீ டைப்ஸ்ல கிடைக்குது. Screen printing machine, heat transfer printing machine, direct to garment printing machine, இந்த மாதிரி த்ரீ டைப்ஸ்ல கிடைக்குது. இந்த ஸ்கிரீன் பிரிண்டிங் மிஷின் வாங்குனீங்க அப்படின்னா அதுல ஒரே நேரத்துல ஆயிரம் டிஷர்ட் கூட நீங்க பிரிண்ட் பண்ணலாம். இந்த மிஷினோட ரேட் இருபதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. Next heat transfer printing machine. இந்த மிஷின் எல்லா இடத்துலயுமே கிடைக்குதுங்க. ஏன்னா இந்த மிஷின் யூஸ் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியாவும் இருக்கும். அண்ட் இந்த மிஷினோட ரேட்டும் கம்மி தான். ஸோ டிஷர்ட் பிரிண்ட் பண்றவங்க அதிகமா யூஸ் பண்றது இந்த மிஷின் தாங்க. இந்த பிரிண்டிங் மிஷினோட ரேட் ஐயாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. Next direct to garment printing machine. இந்த மிஷினை பாத்தீங்க அப்படின்னா ஜெராக்ஸ் எடுக்கிற மிஷின் மாதிரியே இருக்கும். இந்த மிஷின்லயும் நீங்க சிம்பிளா டிஷர்ட்டை பிரிண்ட் பண்ணலாம். ஆனா இந்த மிஷின் ஸ்லோவா தான் பிரிண்ட் பண்ணும். ஸோ ஒரு டிஷர்ட்டை பிரிண்ட் பண்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். ஆனா பிரிண்டிங் குவாலிட்டி பக்காவா இருக்கும். ஸோ நீங்க ஸ்மால் மிஷின் வாங்கி இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹீட் டிரான்ஸ்ஃபர் பிரிண்டிங் மிஷின் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க ஐயாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த மிஷினை வாங்கிக்கோங்க. இல்ல பெரிய அளவில் இந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு இந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த பிரிண்டிங் மிஷின்ஸ்லாம் Amazon, Flipkart, India Mart, Alibaba dot com இந்த மாதிரி ஆன்லைன் ஸ்டோர்ல அவைலபிள்ல தான் இருக்கு. ஸோ அங்கிருந்து வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் பிளைன் டிஷர்ட்டை பிரிண்ட் பண்றதுக்கு சப்ளிமேஷன் டிஷர்ட் பேப்பர் வாங்கணும். இந்த பேப்பரோட ரேட் இருநூறு ரூபாயில இருந்து நானூறு ரூபாய் வரை சேல்ஸ் ஆகுது. இந்த பேப்பரும் ஆன்லைன்ல அவைலபிள்ல தான் இருக்கு. ஸோ அங்கிருந்து வாங்கிக்கோங்க. சரி, மிஷின்லாம் வாங்கியாச்சு, ஆனா மெயினான பொருளை இன்னும் வாங்கலையே, என்னன்னு யோசிக்கிறீங்களா? அட டிஷர்ட்டை தாங்க சொல்றேன். நம்ம பிளைனா தாங்க டிஷர்ட் வாங்க போறோம். கடையில ஒரு டிஷர்ட் இருநூறு ரூபாயில இருந்து சேல்ஸ் ஆகுது. இந்த விலைக்கு நம்ம டிஷர்ட் வாங்கணும் அப்படின்னா எப்படிங்க பிசினஸ் பண்றது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதுக்கு தான் நம்ம டிஷர்ட்டை ஹோல்சேலா வாங்க போறோம். சோ டிஷர்ட் எங்கெல்லாம் ஹோல்சேலா கிடைக்குமோ அங்க இருந்து வாங்கிக்கோங்க. இப்போ என்னங்க, டிஷர்ட் எங்கெல்லாம் ஹோல்சேலா கிடைக்கும்னு டவுட்டா? சரி வாங்க அதையும் தெரிஞ்சுப்போம். திருப்பூர், கோயம்புத்தூர், சூரத், ஈரோடு, பல்லடம், சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி இந்த மாதிரி இடத்துல கிலோ கணக்குல டிஷர்ட் ஹோல்சேல் ரேட்ல கம்மி விலைக்கு தராங்க. சோ இந்த மாதிரி பிளேஸ்ல இருந்து வாங்கிக்கோங்க. இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணணும்னு தெரியலையா? கூகுளுக்கு போயிட்டு T-shirt wholesaler contact number in தமிழ்நாடுன்னு போட்டீங்கன்னா ஒவ்வொரு பிளேஸ்ல இருக்கவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸும் வரும். சோ அவங்கள கான்டாக்ட் பண்ணி டிஷர்ட் ஹோல்சேலா வாங்கிக்கோங்க. இப்போ கடையில ஒரு டிஷர்ட் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகுதுன்னா அதுவே இது மாதிரி ஹோல்சேலா வாங்கும்போது ஒரு டிஷர்ட்டோட ரேட் முப்பது ரூபாயில இருந்து ஐம்பது ரூபாய்க்கு கூட வாங்கலாம். இப்படி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கின டிஷர்ட்டை நீங்க இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல சேல்ஸ் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு இருநூறு ரூபாய் லாபம் கிடைக்குங்க. சோ இப்ப இருக்க காலகட்டத்துல இது ஒரு மோஸ்ட் டிமாண்டபிள் பிசினஸ்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த பிசினஸ் நீங்க வீட்ல இருந்து தான் செய்ய போறீங்க. சோ அதிக அளவு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படாது. நீங்க வாங்குற printing machine, sublimation paper and plain T-shirt இதோட காஸ்ட் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும். அதுவே நீங்க தனியா ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு கடை வாடகைலாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். சோ நீங்க எந்த மாதிரி பிசினஸ் பண்ண போறீங்கன்னு முடிவு பண்ணிட்டு உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரா மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன? டிஷர்ட்டை பிரிண்ட் பண்றது தான். ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. என்னன்னா இப்போ நீங்க யாரை டார்கெட் பண்ண போறீங்கன்னு டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசு உள்ளவங்களை டார்கெட் பண்ண போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க எந்த மாதிரி டிசைன்ஸ்ல டிஷர்ட் யூஸ் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி டிஷர்ட்டை ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஏஜ்டு பீப்புளும் எந்தெந்த மாதிரி டிஷர்ட் யூஸ் பண்றாங்கன்னு டீடைல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கோங்க. சோ அந்தந்த ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரி டிஷர்ட் பிரிண்ட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல சேல்ஸ் ஆகும், லாபமும் உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். சரி வாங்க இப்போ இந்த மிஷின்ல இந்த டிஷர்ட்டை எப்படி பிரிண்ட் பண்றதுன்னு பார்ப்போம். நம்ம இன்னைக்கு ஹீட் டிரான்ஸ்ஃபர் பிரிண்டிங் மிஷின்ல தான் டிஷர்ட்டை பிரிண்ட் பண்ண போறோம். அதுக்கு நீங்க ஹீட் டிரான்ஸ்ஃபர் பிரிண்டிங் மிஷின் வாங்கிட்டு அதுல பிளைன் டிஷர்ட்டை வச்சு நீங்க எந்த டிசைனை பிரிண்ட் பண்ண போறீங்களோ அதை சப்ளிமேஷன் பேப்பர்ல பிரிண்ட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த மிஷின்ல வச்சிருக்க பிளைன் டிஷர்ட்ல வச்சு அந்த மிஷினை பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த டிஷர்ட் பிரிண்ட் ஆகிடும். சோ இப்படி தான் டிஷர்ட் பிரிண்ட் பண்ண போறீங்க. பட் இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க எடுத்த உடனே ஆயிரம் டிஷர்ட் ரெண்டாயிரம் டிஷர்ட்னு பிரிண்ட் பண்ண கூடாது. ஃபர்ஸ்ட் ஒரு நூறு இல்லைன்னா இருநூறு டிஷர்ட்டை மேக் பண்ணி சேல்ஸ் பண்ணுங்க. அது எந்த அளவுக்கு சேல்ஸ் ஆகுதோ அதை பொறுத்து டிஷர்ட்டை நீங்க பிரிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ T-shirtலாம் பிரிண்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன, அதை சேல்ஸ் பண்றது தான். இப்போ நம்ம பிரிண்ட் பண்ண T-ஷர்ட்டை நார்மல் கடைகள்லயே சேல்ஸ் பண்ணலாம். அதாவது இப்போ பாய்ஸ்க்குன்னு நிறைய கடை வந்துட்டுங்க. ஸோ அந்த மாதிரி கடைகள்ல கூட நீங்க இந்த T-ஷர்ட்டை சேல்ஸ் பண்ணலாம். இல்லைனா ஹோல்சேலாவும் சேல்ஸ் பண்ணலாம். அதுவும் இல்லையா நீங்க ஒரு கடை மாதிரி ரெடி பண்ணி அதை சேல்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி சில கம்பெனிஸ்லாம் இருக்கும்ல, அதுல ஒர்க் பண்றவங்க எல்லாருமே ஒரே மாதிரி T-ஷர்ட் தான் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸ்ல நீங்க கான்ட்ராக்ட் எடுத்து ஒரே மாதிரி அந்த கம்பெனி லோகோ போட்ட T-ஷர்ட்டை நீங்க பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். இது மூலமாவும் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அண்ட் நீங்க இந்த T-ஷர்ட்டை ஆன்லைன் மூலமாவும் சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கு நீங்க உங்களுக்குன்னு ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணியும் சேல்ஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம இந்த பிசினஸ் மூலமா எவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். இப்போ நீங்க பிரிண்ட் பண்ண T-ஷர்ட்டை முந்நூறு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்றீங்கன்னு வச்சுப்போம். அப்போ ஒரு கடைக்கு நீங்க ஐம்பது T-ஷர்ட் சேல்ஸ் பண்ணாலும் உங்களுக்கு பதினஞ்சாயிரம் வரை லாபம் கிடைக்கும். அப்போ நீங்க அஞ்சு கடைக்கு உங்க T-ஷர்ட்டை சேல்ஸ் பண்ணாலும் எழுபத்தஞ்சாயிரம் வரை லாபம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சாயிரம்னா அப்போ மாசம் எவ்வளவு கிடைக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுல இபி பில் அமௌண்ட்லாம் போக உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் உங்க கைக்கு கிடைக்கும். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்பவே வீட்லயே மிஷின் வச்சு இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி பெரிய ஃபேக்டரியே ஆரம்பிச்சிடுங்க. இந்த பிசினஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னொரு பிசினஸ் வீடியோல சந்திப்போம். டாடா பாய்.